அந்த நேலா அவத்தா நான் கையில முடிச்சே ஏராசா என்ன நிலா பிடிக்கலாம் குரங்க வந்து நிக்குது படங்க எங்கடா உன் கண்ணை காணும் கண்ணாடிக்கு உள்ள இருக்கு கண்ணாடி போட்டிருக்கியா ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியடா ஒரே கருப்பா இருக்கு நீ எல்லாம் கண்ணாடி போடுறா ஒண்ணு வெள்ளையில போடு இல்ல மஞ்சள் போடு அப்பதான் தனியா தெரியும் அண்ணே இந்த கண்ணாடிக்கு பின்னாடி கண்ணு இருக்கும் காவியமா இருக்கு என்னப்பா அது பல பேர் என் கண்ணு போயி அப்புறம் அவ கண்ணு போயி பின்னாடி அவ வாழ்க்கை இல்லையா அதனால என் ஒய்ஃப் வாங்கி கொடுத்தா நான் போட்டுக்கிட்டேன் ஓ இது நிம்மதிக்காக இல்ல நிம்மதிக்காக வச்சு யாரு கருப்பு கண்ணாடி அவன் கண்ணாடி போட்டு எப்படி இருக்கு தெரியுமா யானைக்கு நல்லெண்ணெய் புச மாதிரி மிருமணிட்டு இருக்கு கிட்ட போய் பேச முடியல ரெண்டு ரோஜ்ல மாட்டாடலே ரெண்டு ரோஜா பூ மாட்டி விட்டு கடிச்சு வச்சுட்டியா உங்ககிட்ட பேசுனா பல்லு போட்டு எல்லாம் வலிக்குது

என்ன சொல்லு அறுபது ஏக்கர்ல மில்லு நான் கண்ணாடியும் போடலாம் காரு வச்சுக்கலாம் என்ன எடுக்கிறதால என் கூட போட்டி போடுற நான் வேற நீ வேற இந்த லுக்கே ராயல் லுக்குடா போடா போய் டிக்கெட் கொடு சில்லரை கையாடல் பண்ணிடாத பாடுவா போனா வராது பொழுது போனா கிடைக்காது ஓடியாங்க தண்ணி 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 ஏண்டா தாண்டவரா என்னடா தேவிட்டே டேய் அண்ணே வெளியூர்ல இருந்து லாரியில தண்ணி கொண்டு வரறோம்

தண்ணி முடிக்க வரும்போது பொட்டு உளுந்து மண்டை போட்டா யார் பதில் சொல்றது ஊட்ல ஏம் அவனும் மருமவளும் இருக்காங்க தம்பி ஏ ஓ மருமகன் மைசூர் மகாராணியா அந்த நாய் வந்து தண்ணி குடிக்க மாட்டாளா அது என்னமோ தம்பி தண்ணி லாரி சத்தம் கேட்டாவே என் மருமகளுக்கு கால் வலி தலை வலி வந்துருது இன்னைக்கு எது வலிக்குதுன்னு சொன்னா இடுப்பு வலின்னு போ பாக்கலாம் அவரு டிரைவரு நான் கிளீனரு வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க கிழவி எல்லாம் பின்னாடி போங்க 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 பாட்டி இதா ஓ மருமகளா ஆமா ஏமா நல்ல வீங்கன பூசணிக்காய் மாதிரி உடம்ப வச்சிட்டு இந்த கிழவே தண்ணி எடுக்க சொல்றியே ஏன் நீ வந்து எடுத்தா குறஞ்சி போய்டுவியா இடுப்பு சுளுக்கு பிடிச்சிருக்கு இடுப்பா அது உன் உடம்பல எந்த பகுதியில் இருக்கு ஆமா இது என்ன திங்கிறதுக்கா இல்ல வீட்டுக்குள்ள வச்சு வியாபாரம் பண்றதுக்கா கண்ணு வைக்காத உடம்பு எலச்சிரும் ஆமா கண்ணை புடுங்கி உன் மேல வைக்கறாங்க கொஞ்சமணி கொஞ்சமணி டேய் இந்த குஞ்சுமணி கோழிமணி நீ யாரா நீ தெரந்து உன்ன நாய் நோளஞ்ச மாதிரி நோளஞ்சிட்ட அவ புருஷங்க என்னடா கையில

என்னடா வயித்தை கிளீன் பண்ணிட்டியா எல்லாம் போச்சுனே ரைட் சொல்றியே இந்த பார் இனிமே ஒழுங்கா வண்டில உட்கார்ந்து வரணும் அங்க நிறுத்துங்கண்ணே இங்க நிறுத்துங்கண்ணே டயர் கீழே எலுமிச்சம் பழத்தை வச்சு நசுக்குற மாதிரி நசுக்கி போடுவேன் என்ன வண்டில பண்ணி அடிக்க கூடாதுன்னு பிரதர் என்னது அண்ணே நான் கொஞ்சம் தூங்கணும் வண்டிய ஸ்லோவா ஓட்டி போங்க ஏன் லாட் போட் தூங்கிட்டு போலாமா இது நல்ல ஐடியா இருக்கே தெரு பிஞ்சு போய்டும் சைடு லுக்கால தூங்கிட்டு வந்த கதவு திறந்து ஒரே மீதி உருண்டு போய்டுவேன் இதுக்கு தான் ஒரு டிவி டேக் வச்சிருக்கீங்களா என்னது டிவி டேக்கா ஏண்டா இது என்ன ஓமினி பஸ்ஸா போடா

ரெண்டு பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறோம் ஒரு நாள் கண்டுக்காம போகுது பாத்தியா இல்லைங்க தண்ணி பிடிச்சி வருவாங்க அம்மா அம்மா தாயி தாயி ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்குமா தாக தாங்க முடியலமா ஒரு கிளாஸ் தண்ணிமா ஒரு கிளாஸ் தண்ணி என்னடா ஒரு பண்டாரி கண்டுக்காம போயிட்டு இருக்குது அது என்ன விதிங்கிறது ஊருக்குள்ள லாரியாரியா தண்ணி ஊத்துறீங்க ஆனா தவிச்ச வாய்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்கலையே கத்துவும் பேசுறியா எழுதி மேல என்ன

இந்த முரத்துல ஓட்ட போடுறதுக்கு ஆயிரம் ரூபாயா ஒரு கோன் ஊசி எடுத்துட்டு வா நானே ஓட்ட போடுறேன் விளையாடாதீங்க எனக்கு வேலை கிடைச்சா எங்க ஊர் பெரிய ரூபாய் காது குத்துறதா வண்டிக்கிட்டேன் அப்ப அவனுக்கு போய் குத்து பெரிய ரூபாய் சாமி ஓ சாமியா ஏன்னா சாமிக்கு வேண்டுதல் மொட்டை போடுவாங்க இல்லன்னா பாதயாத்திரை போவாங்க இது என்ன புதுசா காது குத்தல் அதுதான் நம்ம டெக்னிக் அது என்ன டெக்னிக் இப்ப பாதயாத்திரை யாத்திரை பண்ணு வச்சுக்கோங்க நடந்து போகணும் கால் வலிக்கு மொட்டை அடிச்சு வச்சுக்கோங்க என்னுடைய அழகு போயிடும் மீண்டும் மீண்டும் சொல்றேன் என்ன கொலகாரன் ஆக்காத

தம்பி கொஞ்சம் பாத்துட இப்ப வந்தறேன் அப்புறம் வரேன் பயர் முடியுற ஐயயோ ஆ இரு ஹே யார ராவ போது மூஞ்சி வந்து புசு புசுனு காத்து விட்டு டிஸ்டர்ப பண்றவன்

சிவராசன் செத்துட்டாங்க சிவராசன் செத்துட்டாங்க பாம்பே செத்து போச்சு பாத்தீங்களா பாம்புக்கு பன்னெண்டு உடம்புல விஷம்